சோரன் ஏன் கைது செய்யப்பட்டார் என்று கேட்டார். சோரன் ஏன் கைது செய்யப்பட்டார் என்றால் மோடி சொன்னதை அவர் கேட்கவில்லை, அதெல்லாம் கைது. சோரன் வீட்டுல 10 லட்சம் ரூபாய் பணம் இருந்ததா சொல்றாங்க. சிபு சோரனே ஒரு முதலமைச்சராக இருந்தவர், மத்திய அமைச்சராக இருந்தவர். அவருடைய மகன் சோரன். நீண்ட காலமாக அரசியல் தான் அந்த மாநிலத்துல அவங்க இருக்கிறாங்க. நான் கேட்கிறேன், ராஜ்நாத் சிங் வீட்டுல 10 லட்சம் இல்லையா? மோடி வீட்டுல 10 லட்சம் இல்லையா? அமித்ஷா வீட்டுல 10 லட்சம் இல்லையா? அண்ணாமலை வீட்டுல 10 லட்சம் இல்லையா? என்ன அர்த்தம் இது? முதலமைச்சர் பல்வேறு காரணங்களுக்காக பணத்தை செலவிட வைத்திருப்பார்கள். 10 லட்சம் என்பதெல்லாம் இன்றைக்கு ஒரு தொகையே கிடையாது. அண்ணாமலையினுடைய அந்தந்த ஊர்ல 500 மீட்டர் 400 மீட்டர் நடக்கிறதுக்கு எவ்வளவு செலவு பண்றாரு? அவர் நடக்கிறது 500 மீட்டருக்கு கீழே தான். ஆனால் அதற்காக செலவு பண்ணுகிற பணம் எவ்வளவு பெரிய பணம், எங்கிருந்து வந்தது அந்த பணம்? இப்படியெல்லாம் ஒரு புறம் ஊரை அடித்து உலையில் போட்டு நீங்கள் வாழ்கிறீர்கள். அவர் ஒரு ட்ரைப்ஸ் இனத்தை சார்ந்தவர், பழங்குடி இனத்தை சார்ந்தவர். அவர் ஒரு புரட்சியாளராக கருதப்படுகிறார். அதற்காக அவரை கைது செய்திருக்கிறீர்கள். ஆனால் அவர்கள் இதற்கெல்லாம் கவலைப்படக்கூடியவர்கள் அல்ல. இதனால் அவர்கள் சோர்ந்து விடவும் மாட்டார்கள். மேலும் வெற்றி வெற்றி கொண்டு அவர்கள் வருவார்கள் என்பதை தெரிவித்தார்.
சார், கூட்டணி குறித்து துரைமுருகன் பேசுறதை பத்தி உங்களோட
துரைமுருகன் என்ன பேசினாரு?
இல்ல, காங்கிரஸுக்கு அந்த அளவுக்கு ஆதரவாளர்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எங்களுக்கு தெரிஞ்சு அப்படி ஒன்றும் வரல. அவர் பேசினாருன்னா நாங்க பதில் சொல்றோம். இல்ல அவங்க கட்சியே அவருக்கு அதுக்கான பதில சொல்றோம்.
சார், காங்கிரஸ் கட்சி தலைவர் வராங்க 13ஆம் தேதி. அந்த தொகுதி பண்பா முடிஞ்சிச்சா சார்? திமுக.
தொகுதிகள் இன்னும் முடியாது.
இப்ப நிர்மலா சீதாராமன் வந்து அடுத்த ஆண்டும் வந்து அவங்க தான் இந்த நிதியமைச்சராக இருந்து அந்த இது பட்ஜெட் தாக்கல் செய்வாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை இப்ப இந்தியா கூட்டணி எப்படி பாக்குது
இதை பற்றி சிந்திக்க வேண்டிய நிலையில் இந்தியா கூட்டணி இல்லை. ஆனால் நானும் நீங்களும் சிந்திக்கலாம். அடுத்த வருஷமும் இதே அம்மா வந்து நம்மளை பயமுறுத்தணும்னா அதுக்காக நம்ம வருத்தப்பட வேண்டியதுதான். அது நம்முடைய விதி அல்ல.
சார்? இப்ப தற்போது மீண்டும் mayiladuthurai பாராளுமன்ற தொகுதியில காங்கிரஸ் போட்டியிடுமா
கேட்கிறோம், நாங்க கேட்கிறோம்
சார்? கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து காங்கிரஸ் வந்து அதிக தொகுதி கேட்குதா அப்படி சார்?
அதிக தொகுதிகளை.
கட்சி ஆரம்பிக்கிறது
அது உங்களுக்கு தான் முக்கியமான செய்தி. ஆரம்பிக்கிட்டோம், ஆரம்பிச்ச கண்டிப்பா. ஏன்னா நான் ஏதாவது சொல்லிட்டு அவர் ஆரம்பிக்காம விட்டாரு. நாங்க இந்த மாதிரிதான் அவசரப்பட்டு ரஜினிக்கு வாழ்த்திட்டு அவர் ஆரம்பிக்காம.
சரி.
இதெல்லாம் பொலிட்டிக்கலா கேள்வி கேளுங்க, இதெல்லாம் ஒரு கேள்வியா? இதெல்லாம்
சார், கூட்டணி முடிஞ்சாதான் வந்து பேச முடியணுமா?
ஏன் கூட்டணி தானே அரசியல், அதை தாண்டி அரசியல்
இல்ல, பொருளாதார பட்ஜெட்ல அவங்க சொல்லும் போது நாங்க 25 கோடி பேரை நாங்க வறுமையில இருந்து மீட்டுட்டோங்கிறாங்க.
சொல் கேளுங்க, அதை பத்தி கேளுங்க. அதற்கான ஆதாரம் என்ன இருக்கு? நான் என்ன சொல்றேங்க, கிராமப்புற வேலை வாய்ப்பு உறுதியளிப்பு திட்டம் என்கின்ற ஒரு திட்டத்தை பேரறிஞர் மன்மோகன் சிங் இந்தியாவில் அறிமுகப்படுத்தினார். எங்களுடைய அரசாங்கம் இருந்த பொழுது 10 ஆண்டு காலம் அந்த திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றினோம். 10 ஆண்டுகள்ல 15 கோடி குடும்பங்களை கிராமப்புறங்கள்ல வறுமை பிடியிலிருந்து நாங்கள் வெளியே கொண்டு வந்தோம். அதற்கான ஆதாரங்களை நாடாளுமன்றத்தில் நாங்கள் வெளியிட்டோம். இந்த ஆதாரங்களை பார்த்து அமெரிக்காவில் இருக்கிற ஐநா சபை இந்திய அரசாங்கத்துக்கு ஒரு சான்றிதழ் வழங்கியது. என்ன சான்றிதழ்னா, இதுவரை உலகில் நடந்த வறுமை ஒழிப்பு திட்டங்களிலேயே சிறந்த திட்டம் இதுதான், இந்தியா இதை சிறப்பாக செய்திருக்கிறது, எனவே அதற்காக நாங்கள் இந்தியாவை வாழ்த்துகிறோம் என்று சொல்லி ஒரு சான்றிதழ் ஐநா மன்றம் எங்கள் நமக்கு அளித்தது. அந்த சான்றிதழை கூட யார் தெரியுங்களா போய் வாங்கிட்டு வந்தாங்க? எங்களுடைய அமைச்சரவை கூடியது. யாரை அனுப்புவது என்று விவாதம் வந்தது. பல பேர் பிரதம மந்திரியே போக வேண்டும் என்று மன்மோகன் சிங்கை சொன்னார்கள். பல பேர் இளமையாக இருக்கிறார் ராகுல் காந்தி, அவர் போய் வாங்கி வர வேண்டும் என்று சொன்னார். அப்பொழுது மன்மோகன் சிங் குறுக்கிட்டு அமைச்சரவையிலே பேசினார், இது காங்கிரசினுடைய திட்டம் அல்ல, இந்திய அரசாங்கத்தினுடைய திட்டம். எனவே நமக்கு நம்ம கட்சிக்கு கொடுத்திருக்காங்கன்னு நினைக்காதீங்க, இந்திய அரசாங்கத்துக்கு கொடுத்திருக்கிறாங்க. நல்லா நீங்க நினைவுல வச்சுக்கணும் பத்திரிகையாளர்கள், இந்திய அரசாங்கம் என்பது நாம் மட்டுமல்ல, எதிர்கட்சியும் சேர்ந்ததுதான் இந்திய அரசாங்கம். எனவே இந்திய அரசாங்கத்தின் சார்பாக என்னுடைய நண்பர் இவர் அத்வானி அவர்கள் சென்று வாங்கி வருவார்கள் என்று மன்மோகன் சிங் சொன்னார். அத்வானி தான் போய் வாங்கிட்டு வந்தார். நீங்க ஜனநாயகம் என்பது இதுதான். இன்னைக்கு மோடியால முடியுமா? மோடி அத்வானியை கூப்பிடுறாரா? எங்கேயாவது கூப்பிடுறாரா? நாங்க அவரை ஐநா மன்றத்திற்கே அனுப்பிடுறோம், அவரெல்லாம் போய் வாங்கிட்டு வந்தார்.
இப்ப இவங்க சொல்றது 20 கோடி பேர், நாங்க பார்த்து 15 கோடி குடும்பம்னு 20 கோடி குடும்பங்கிறாங்க.
25 கோடி, 25 கோடிங்கிறாங்க.
அது எங்க சான்றா இருக்கு? என்ன சான்று இருக்கு? எந்த சான்று இருக்கு?
இதே மாதிரி 77,000 கோடி 50 வருஷத்துக்கு வட்டி இல்லா கடனுங்கிறாங்க மாநிலத்துக்கு. அது போதுமானதா? என்ன தொகை அது?
சார், சொல்வது என்பது வேறு, புள்ளி விவரங்கள் என்பது இரண்டு புறமும் கூர்மையான கேள்வி. அதை வைத்துக் கொண்டு எந்த ஒரு முடிவிற்கும் வர முடியாது. அதற்கு மேலான ஆதாரங்கள் இருக்கின்றன. ஒன்று ரிசர்வ் வங்கி சொல்லுது, அல்லது இந்திய அரசாங்கத்தினுடைய எந்த அமைச்சரவையாவது அதிகாரப்பூர்வமாக
பட்ஜெட் உரையில சொல்றாங்க 77,000 கோடி 50 வருஷத்துக்கு கடன், வட்டி இல்லாம கடன் கொடுக்குறோம்.
நீங்க வந்து வட்டி இல்லாமல் கடன் கொடுப்பது என்பது இதை விடலாம் அதிகமாக கொடுத்திருக்கிறாங்க. அது என்ன பெரிய இப்ப 21,000 கோடி ரூபாய் நம்முடைய முதலமைச்சர் கேட்டிருக்கிறார் வெள்ள நிவாரணத்திற்காக. தர மறுக்கிறார்களே. நீங்க என்ன இந்த ஊர்ல வெள்ள பாதிப்பு இல்லையா? எவ்வளவு பெரிய பாதிப்பு? ஏன் நீங்க கொடுத்தா என்ன? நீங்க இதையெல்லாம் கொடுக்காம ஸ்ரீரங்கம் போறீங்க, ராமேஸ்வரம் போறீங்க, என்ன பொருள் இருக்கு? நான் இன்னொன்று சொல்றேங்க, கோயில் கட்டுறதுனாலயோ கும்பாபிஷேகம் பண்றதுனாலயோ யாரும் அதிகாரத்துக்கு வந்துடும். நம்ம ஊர்ல ரொம்ப பேரு கோயில் கட்டி இருந்த தலைவர் பதவியும் இழந்திருக்கிறான். கோயில் கட்டினாலே பதவி விட்டு விடப்பட்டாங்க. ஊராட்சி மன்ற தலைவரா இருப்பாங்க, கோயில் கட்டுவாங்க, அதுக்கப்புறம் கும்பாபிஷேகம் பண்றதுக்கு அந்த பதவி கொடுப்பாங்க. எனவே இதுவெல்லாம் ஒரு பிரச்சனை. ஏன் அவர்கள் ராமரை பிடித்துக் கொண்டு அலைகிறார்கள் என்றால் ஆன்மீகத்தின் காரணமாக அல்ல. சொல்றதுக்கு வேற விஷயம் எதுவும் இல்லை. நாங்க இதை செஞ்சிருக்கிறோம் அதை செஞ்சிருக்கிறோம்னு ஆதாரப்பூர்வமா சொல்ல ஒன்றும் இல்லை. உதாரணமா நான் கேட்கிறேன், பண மதிப்பிழப்பு நீக்கம் எத்தனை லட்சம் கோடி கருப்பு பணத்தை வெளியே கொண்டு வந்தீர்கள் சொல்ல முடியுமா உங்களால? விவசாயிகளுக்கு 2 மடங்கு லாபம் தரக்கூடிய வகையில் கொள்கை வடிவமைக்கப்படும் என்று சொன்னீங்க. எந்த விவசாயிக்கு 2 மடங்கு வந்திருக்கு? போன வருஷம் அந்த நெல் விளைச்சல் கூட இந்த வருஷம் யாருக்கும் வரல. அவங்க ஆதரவு பத்திரிகை தினமலர்லயே அதை எழுதிட்டாங்க, நெல் விளைச்சல் குறைந்து விட்டது. நீங்க வந்து மன்மோகன் சிங் டீசலையும் பெட்ரோலையும் 60 ரூபாய்க்கும் 70 ரூபாய்க்கும் கொடுத்தார். அவர் காலத்துல கச்சா எண்ணெய் விலை மிக அதிகமாக இருந்தது. இன்னைக்கு உலகத்திலேயே கச்சா எண்ணெய் விலை குறைந்திருக்கிறது. ஆனால் நீங்க 100 ரூபாய்க்கு விற்கிறீங்களே, இதுதான் உங்க ஆட்சியினுடைய சாதனையா? நீங்கள் சாதனை என்று சொல்ல என்ன இருக்கிறது? சாதனை என்று சொல்ல எதுவும் இல்லை. ராமரை பிடித்தது அதுலயும் உங்க துரதிருஷ்டம் என்ன ஆயிட்டதுன்னா, சங்கராச்சாரியார்கள்லாம் உங்களை எதிர்க்கிறாங்க, ஆதீனங்கள் உங்களை எதிர்க்கிறார்கள். ஏன் எதிர்க்கிறாங்கன்னா, கோபுரம் கட்டாம யாராவது கும்பாபிஷேகம் செய்வாங்க?
கிராமத்துல ஆனா ஊரை விட்டு வெளியில அனுப்பிடுவான். இல்ல பிரதம மந்திரியா இருக்கிறதுனால தப்பிக்கிட்டார். நீங்க ஒரு கிராமத்துல கோபுரம் கட்டாம மேல மூடாம ஒரு கும்பாபிஷேகம் செஞ்சா ஊரு ஒத்துக்கொள்ளாது, ஊர் மக்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். அந்த ஊருக்கு கெடுதல் வரும்பாங்க, தெய்வ குற்றம்பாங்க. நீங்க தெய்வ குற்றம் சாதாரண ஆளுக்கு செய்யல, ராமருக்கே செஞ்சிருக்கிறீங்க. எப்பொழுதுமே ராமர் எதை மாதிரி தண்டனை கொடுப்பாருன்னா பூமி பொழந்துக்கும் எதிரி உள்ளார போயிடுவான். அப்படிதான் நம்ம ராமாயணத்துல படிச்சிருக்கோம். ஆமாங்க, நீங்க என்ன அது நடக்குதா இல்லையான்னு பாருங்க. நான் சாபகமா உள்ளது ஆன்மீக உணர்வோட சொல்றீங்க. இது என்ன முறை இது? ஏன் இன்னும் கொஞ்ச நாள் இருந்தா அந்த கோயிலை நல்லா கட்டி தான் திறந்துட்டு போய் யாரு வேணாங்கிற? நான் என்ன சொல்றேன், ராமருக்கு கோயில் கட்டக்கூடாது என்று யார் சொன்னார்கள்? நீங்க என்ன அயோத்தியில போவாங்க, ராமருக்கு 3200 கோயில் இருக்கு. இது இன்னொரு கோயில் அதிகம், 3201 அவ்வளவுதான். அதுக்கு மேல அதுல முக்கியத்துவம் கிடையாது. எந்த ஊர்ல கோயில் கட்டினாலுங்க ஒரு கும்பல் இருக்கும். அங்க எப்படி கும்பல் இல்லாம போகும்? அதுவும் கும்பாபிஷேகம்னா கும்பல் இருக்கும், பஞ்சு மிட்டாய் விற்பான், ஆடு புலி ஆட்டம் நடக்கும், சக்கரம் சுத்தும். இதெல்லாம் பார்க்க ஜனங்க வரதானே செய்வாங்க. இப்ப ராமர் கோயில்ல மட்டும் கும்பாபிஷேகம்னா பார்க்க வரமாட்டாங்களா? நீ பண்ற விளம்பரத்துக்கு இன்னும் 10 ஊர்ல இருந்து அதிகமா வந்தா அவ்வளவுதான். இதுக்காக உனக்கு ஓட்டு போட்டுருவாங்களான்னு நீ நினைக்காத, தவறு என்பதை நான் சொல்கிறேன்.